நம்ம இன்றைக்கி வந்து புரோட்டா வச்சு நம்ம குடமிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நம்ம செய்ய போகிறோம். இதை வந்து முதல்ல பிச்சு வச்சுக்கிடுவோம். நம்ம முத நாள் வாங்குகிற புரோட்டா மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா கம்மியாக தான் இருக்கும். நம்ம அதை வந்து காணாது எல்லாத்துக்கும். அப்படிங்கும்போது நம்ம காயெல்லாம் போட்டு வச்சோம்னா எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பெருசாக பிச்சு வச்சுக்கிடுவோம். ரொம்ப தூள் தூளாக பிக்கக்கூடாது, ஓரளவு. நம்ம வந்து கத்தி வச்சு வெட்டியும் வச்சுக்கலாம். நான் கத்தியை வச்சு வெட்டால கைட்டே பிக்கிறேன். அது நம்ம விருப்பம் தான், எப்படி பிக்கலாம் பிச்சுக்கலாம். ஒரு 4-5 புரோட்டா நம்மகிட்ட இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு 3-4 பேர் சாப்பிட்ற மாதிரி நம்ம செய்யலாம். நம்ம நைட்டில் வாங்குகிற புரோட்டா மிச்சம் இருந்துச்சுன்னா அது வேஸ்ட்டாக தானே போகும். நம்ம அதை வந்து காயெல்லாம் போட்டு வைக்கும் போது நிறையா வந்துடும். ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி வந்துடும். அது இந்த மாதிரி பிச்சு வச்சுட்டு பார்ப்போம். அது பிரிச்சுக்குள்ள வச்சுருந்தேன், அதனால கொஞ்சம் வெறப்பாக இருக்கும். நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தால் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் தூள் தூளாயிரும், கொத்து பரோட்டா மாதிரி தூள் தூளாயிரும். இந்த அளவு புழு புழுன்னு இருக்கணும். இப்போ நல்லா பிச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வெள்ளைப்பூடு போட்டுக்கிடுவோம். இது வந்து வெள்ளைப்பூடு பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன். இது இந்த அளவு வெந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ நான் வெங்காயம் போடுவோம். வெங்காயத்தை வந்து நான் ஓரளவு பெருசாக வெட்டி வச்சுருக்கேன். இது நம்ம எண்ணெயில் வதக்கும் போது தனித்தனியாக கலண்டுரும். இந்த வெங்காயம் வந்து இதழ் இதழாக கலண்டு வந்துடும். இது ஓரளவு வதக்கணும் பரவாயில்லாமல். இந்த வெங்காயம் வந்து இந்த அளவு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து குடமிளகாயை போடுவோம். குடமிளகாயும் அதே சைஸ்லேயே வெட்டி வச்சுருக்கேன். நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு வெட்டி வச்சுருக்கிறோமோ அதே அளவு தான் குடமிளகாயும் வெட்டியிருக்கோம். இதவும் ஒரு பாதி வேக்காடு வேகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிறோம். இப்போ வந்து குடமிளகாய் வந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கு, நல்லா ஒரு பாதி வேக்காடு வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி அதே மாதிரியே வெட்டி வச்சுருக்கோம். தக்காளியை போடுவோம். தக்காளி, குடமிளகா, வெங்காயம் மூணுமே ஒரே சைஸ்லேயே வெட்டி வச்சுருக்கோம்.
இந்த மூணுக்கும் காண்ற அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கோங்க. தூள் உப்பு, உப்பு நிறையா போட்டுற வேண்டாம். நான் கல் உப்பு வாங்கி கல் உப்பு வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி தூளாக்கி வச்சுக்கிருவேன். அதனால தான் நான் போடுற உப்பு எல்லாமே கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். தூள் உப்புங்கிறது வந்து மிக்சி ஜாரில் அரைக்கிறதுனால கொஞ்சம் பதமாக இருக்கிற மாதிரியே இருக்கும், கெட்டியாக. இப்போ வந்து இது காரத்துக்கு தனி மிளகாய் பொடி போடுவோம். கொஞ்சம் லேசாக நம்ம வீட்டு குழம்பு பொடி. ஏன்னா நம்ம தனித்தனியாக வந்து மல்லிப்பொடி இதெல்லாம் போடுறதுக்காக நான் வீட்டு குழம்பு பொடியே போட்டேன். தனியாக நம்ம மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி போடணும். அதனால நம்ம வீட்டு குழம்பு பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். ஆனால் தனி மிளகாய் பொடி நிறையா போட்டிருக்கேன், 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் காரமாக இருந்தாத்தே நல்லாயிருக்கும், சுருக்குன்னு இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம புரோட்டாவை போடுவோம். பிச்சு வச்சிருக்கிற புரோட்டாவை இதில் போட்டுருவோம். கொஞ்சம் லேசாக அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறணும். குறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம இதை கிண்ட ஆரம்பிப்போம். ஏன்னா அடுப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம சட்டியில் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிரும். ஏன்னா இந்த புரோட்டா போட்ட உடனே இந்த மசாலா வந்து எல்லாத்தையுமே இழுக்கும். கொஞ்சம் சில்லி சாஸ் கொஞ்சம் ஊற்றுவோம். இதை ஊற்றுனோம்னா கொஞ்சம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து தக்காளி சாஸ். ஏன்னா தக்காளி பழம் நமக்கு வந்து அது வந்து பெருசு பெருசாக தான் வெட்டி போட்டிருக்கோம். அந்த லேசாக அந்த சதையெல்லாம் எடுத்துட்டு அதனால் புளிப்பு இறங்கியிருக்காது. இப்போ இது வந்து நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும். உரப்பும் புளிப்புமா இருக்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு உப்பு காணலைன்னா போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்த உடனே உப்பு நிறையா போட்டுறக்கூடாது. ஏன்னா புரோட்டாவில் வந்து உப்பு இருக்கும். அவங்க உப்பு போட்டு தான் நல்லா புரோட்டா சுட்டிருப்பாங்க. அதனால புரோட்டாவிலையும் உப்பு இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு தான் அதை போடணும். சரியாக இருந்துச்சுன்னா போட வேண்டியதில்லை.
இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து ஒரு 6 புரோட்டா போட்டிருக்கேன். இந்த காய் எல்லாம் போட்டிருக்கிறதுனால நிறையாவே இருக்குது. இது ஒரு 4-5 பேர் சாப்பிட்லாம். ஆனால் எப்பயுமே நம்ம செய்யும் போது பாத்திரம் பெருசாக வச்சுக்கிறணும். ரொம்ப குட்டி பாத்திரம்னா நமக்கு வந்து கிண்டுறதுக்கு தோது வராது. இதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் புரோட்டாலாம் வெந்துக்கிறோம். மூடி வச்சுருக்கோம். நல்லாவே அடுப்பை குறைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம வந்து அதிகமாக வச்சுட்டோம்னா ரொம்ப புரோட்டா பூராமே அடியில் ஒட்டிக்கிறோம். நம்ம எப்பயுமே அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டுதான் கூட ஒரு 5 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல. இப்போ நல்லாவே புரோட்டா எல்லாமே சாஃப்ட் ஆயிடுச்சு. நான் பிரிச்சுக்குள்ள வச்சுருந்தேன். இருந்தாலும் செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சுட்டேன். இருந்தாலும் அந்த கொஞ்சம் கூலிங்கோட இருக்கிறதுனால கொஞ்சம் வரப்பாக தான் இருக்கும். தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க முடியாது. இந்த அளவுக்கு பொழு பொழுன்னு வராது. அப்படி வந்துச்சுன்னா இப்படி பொழு பொழுன்னு வராது. நம்ம இப்படி எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து மல்லிச்செடி போட்டுக்குருவோம். மல்லிச்செடி போடணும்னு அவசியம் கிடையாது. நான் இருந்துச்சு போடுறேன். மல்லிச்செடி கண்டிப்பாக போட்டுத்தே ஆகணும்லாம் கிடையாது. போட்டால் அது ஒரு மாதிரி மணமாக இருக்கும், அவ்வளோதான். பார்க்க அழகாகவும் இருக்கும். நமக்கு வந்து புரோட்டா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்மளா செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப செலவு கம்மி தான். ஏன்னா நம்ம குடமிளகா வந்து நான் ஒரு 200 கிராம் வாங்கியிருந்தேன். தக்காளி ஒரு 1/4 கிலோ கிட்ட இருக்கும். 1/4 கிலோ இருக்காது, தக்காளி 1/4 கிலோ இருக்காது, ஒரு 3 பழம் தான். வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், அவ்வளோதான். நமக்கு புரோட்டா வந்து இவ்வளோ புரோட்டா கிடச்சிருச்சு. அந்த புரோட்டா வந்து நம்ம முட்டை புரோட்டா செஞ்சாலும் அதுவும் நல்லாயிருக்கும். இன்னொரு நாளைக்கு முட்டை புரோட்டா செஞ்சு காட்டுறேன். இது வந்து நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். வேணும்னா பிள்ளைங்க கேட்டாங்கன்னா தக்காளி சாஸ் ஊற்றி கொடுக்கலாம். தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே தக்காளி சாஸ் அதில் ஊற்றிருக்கோம். அப்படிங்கிறதுனால இது எல்லாமே உப்பு உரப்பு எல்லாமே அதில் இருக்குது. அது நம்ம எதுவும் தொட்டுக்கிட்டு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இதுவே நல்லாயிருக்கும். அந்த காய் எல்லாமே எடுத்து சாப்பிட்றதுக்கு குடமிளகாலாம் கிடக்கா நல்லாயிருக்கும். எல்லாம் அது ஒரு மாதிரி மணமாகவும் இருக்குது. குடமிளகா போட்டது நல்லா வாசமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.